அனுதின பரலோக மன்னா, செப்டம்பர் பதினொன்று. தன் சிலுவையை சுமந்து கொண்டு எனக்கு பின் செல்லாதவன் எனக்கு சீஷனாய் இருக்க மாட்டான். லூக்கா பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். பிதாவின் சித்தத்தை பல கஷ்டங்களுக்கிடையே செய்து முடிப்பது கிறிஸ்துவின் சிலுவையை சுமப்பதற்கொப்பாகும். இந்த ஜீவியம் அவருக்கு பல பகை, வெறுப்பு, பொறாமை, துன்புறுத்தல் போன்ற அநேக காரியங்களை உண்டாக்கிற்று. தேவனுடைய பிள்ளைகள் என்று தங்களை சொல்லிக்கொண்டு சுகபோக வாழ்க்கையில் இருந்தவர்களை பிசாசினால் உண்டானவர்கள் என்றார். இடுக்கமான பாதையில் நடக்கிறவர்களாகிய ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்து ஜீவித்தது போலவே அந்த சிலுவைக்கு ஒப்பான ஜீவியம் ஜீவித்து அந்த எல்லா பாடுகளையும் நிந்தனைகளையும் உபத்திரவங்களையும் அனுபவித்து பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதில் தங்களை முற்றிலுமாக ஒப்புக்கொடுத்து சத்திய ஒளி பிரகாசிக்க செய்ய வேண்டும். ரீபிரிண்ட் மூவாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஏழு.
வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான அலசலுக்குள்ள போக போறோம். நம்ம கையில ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஆதாரம் இருக்கு, உங்ககிட்ட இருந்து வந்ததுதான். டெய்லி ஹெவன்லி மன்னாவோட செப்டம்பர் பதினொன்னு பகுதி. இதுல வந்து லூக்கா fourteen point two seven வசனம் தான் மையம். தன் சிலுவையை சுமந்து கொண்டு எனக்கு பின் செல்லாதவன் எவனும் எனக்கு சீஷனாய் இருக்க மாட்டான். சரி, இப்ப நாம சிலுவை சுமக்கிறதுன்னா பொதுவா பாடுகள், கஷ்டங்கள் அப்படின்னு ஒரு புரிதல் இருக்கு இல்லையா? ஆனா இந்த ஆதாரம் வந்து அதுக்கு ஒரு ஒரு ஸ்பெசிபிக் ஆங்கிள் கொடுக்குது மாதிரி தெரியுது. அது கொஞ்சம் பார்க்கலாமா?
கண்டிப்பா பார்க்கலாம். இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இயேசுவோட சிலுவை சுமத்தல் அது வந்து சாதகமற்ற சூழ்நிலைகள்ல பிதாவோட விருப்பத்தை, அதாவது கடவுளோட சித்தத்தை செஞ்சதுதான் சொல்லுது.
ஓ, ஓகே. சாதகமற்ற சூழ்நிலைகள். ம் அது எப்படி பொதுவான பிரச்சனைகள் மாதிரி இல்லாம இதுக்குன்னு தனி அர்த்தம் இருக்கா இந்த ஆதாரத்துல?
இருக்கு. இங்கதான் இது கொஞ்சம் ஆழமா போகுது. இந்த ஆதாரம் சொல்ற அந்த சாதகமற்ற சூழ்நிலைகள்ங்கிறது பொதுவான கஷ்டங்களை குறிக்கல. குறிப்பா யார் தங்களை தேவனுடைய ஜனங்கள்னு சொல்லிக்கிட்டாங்களோ,
ஓ, கூடவே இருந்தவங்களா?
ஆமா, அவங்க கிட்ட இருந்து வந்த பொறாம, பகை, விரோதம், ஏன் துன்புறுத்தல் கூட, இதையெல்லாம் தான் இந்த ஆதாரம் குறிக்குது.
அடட, இது கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கே. அதாவது நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க நம்மள புரிஞ்சுக்குவாங்க நினைக்கிறவங்க கிட்ட இருந்தே வர்ற எதிர்ப்பா?
ஆமா, இந்த ஆதாரம் இன்னும் ஒரு படி மேல போய் என்ன சொல்லுதுன்னா, இயேசு அவங்களோட இருதயத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து அவங்களோட பிதான்னு சொன்ன கடவுள்கிட்ட இருந்து வரல, அவங்க பிசாசானவனால் உண்டானவங்கன்னு சொன்னதா கூட இந்த ஆதாரம் சொல்லுது பாருங்க.
அப்போ இது ரொம்ப சீரியஸான ஒரு எதிர்ப்பு நிலைமையை காட்டுது.
அப்போ இந்த ஆதாரத்தின்படி சிலுவைங்கிறது வாழ்க்கையில வர்ற எல்லா கஷ்டமும் இல்ல. நாம கடவுளோட சித்தத்தை செய்ய முயற்சி பண்ணும்போது குறிப்பா நம்ம கூட இருக்கிறவங்க நினைக்கிறவங்க கிட்ட இருந்தே வர்ற எதிர்ப்புகள் தான் சிலுவையா?
ஆமா, அப்படிதான் இது சொல்ல வருது. அதுவும் நாம கடவுளோட விருப்பத்தை செய்யும்போது வர்ற எதிர்ப்பு. மேலும் இந்த ஆதாரம் வந்து அதுல ஒரு குறிப்பு எண் கூட இருக்கு, மூவாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஏழு. அது என்ன சொல்லுதுன்னா, இயேசு நடந்த அதே நெருக்கமான வழியில நாமளும் நடக்கிறதால நமக்கும் அவரை போலவே சிலுவைகள் வரும்னு நம்ம எதிர்பார்க்கலாம்னு சொல்லுது.
நெருக்கமான வழி. ம், அது என்ன அர்த்தத்துல சொல்றாங்க? கொஞ்சம் விளக்க முடியுமா? இயேசுவோட பாதைன்னா அதுல தியாகம், சில சமயம் தனிமை, இதெல்லாம் இருக்குமே.
இருக்கலாம். இந்த ஆதாரம் அதை நேரடியா விளக்கல. ஆனா அதோட தொனி அப்படிதான் இருக்கு. அதாவது பரலோகத்துல இருக்கிற நம்ம பிதாவோட சித்தத்தை செய்யறது, அவரோட நோக்கத்துக்கு சேவை செய்யறது, நாம உண்மையா ஒரு ஒளியா இருக்க முயற்சி பண்றப்போ அப்போ வர்ற அந்த குறிப்பிட்ட எதிர்ப்புகள் தான் நம்ம சிலுவைகள். இது வந்து ஏதோ தற்செயலா வர்ற கஷ்டம் இல்ல, நாம போற பாதைக்காக வர்ற எதிர்ப்பு.
இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. ஏன்னா சில சமயம் நமக்கு பிரச்சனை வரும்போது நாம உடனே ஐயோ நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேனோ, கடவுளுக்கு பிடிக்காததை செஞ்சுட்டேனோ அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? ஆனா இந்த ஆதாரம் சொல்றத பார்த்தா நாம சரியா கடவுள் பாதையில போகும்போது கூட, இல்ல குறிப்பா அப்பதான் இந்த மாதிரி எதிர்ப்பு வரும்னு சொல்ற மாதிரி இருக்கே.
ஆமா, அந்த கோணத்தையும் இது நிச்சயமா காட்டுது. சிலுவைங்கிறது நாம கடவுளோட சித்தப்படி வாழ முயற்சிக்கும் போது சந்திக்கிற எதிர்ப்புகளை சகிச்சுக்கிறது தான் அப்படின்னு இந்த ஆதாரம் ரொம்ப அழுத்தமா சொல்லுது. அந்த எதிர்ப்பு வெளியில இருந்து மட்டும் இல்ல, நமக்குள்ள இருந்தும், நாம எதிர்பார்க்காத இடத்துல இருந்தும் வரலாம். அதுதான் முக்கியம்.
சரி, அப்போ இந்த ஆழமான அலசல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன? இந்த டெய்லி ஹெவன்லி மன்னா ஆதாரத்தின்படி சிலுவை சுமக்கிறதுங்கிறது சாதாரண பாடுகள் இல்ல. நாம கடவுளுக்கு பிரியமானதை செய்யும்போது, குறிப்பா நாம ரொம்ப நம்புறவங்க கிட்ட இருந்து எதிர்ப்பு வந்தாலும் சரி, அதுல உறுதியா நிக்கிறது, அந்த எதிர்ப்பை சகித்துக் கொள்வது, இதுதான் உண்மையான சிலுவை சுமத்தல்னு இது சொல்லுது. சரிதானே?
ஆமா, கரெக்ட். பார்க்க மொத்தம் இது உங்களுக்கும் எனக்கும் ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. எதிர்ப்பு பற்றிய இந்த குறிப்பிட்ட புரிதல், அதாவது நல்ல நோக்கத்தோடு இருக்கும்போது கூட நெருக்கமானவங்க கிட்ட இருந்தே அது வரலாங்கிற இந்த பார்வை, நீங்க உங்க வாழ்க்கையில சவால்களை எதிர்கொள்ற விதத்தை இது எப்படி மாத்தலாம், இல்ல உங்க அனுபவங்களோட இது எந்த அளவுக்கு பொருந்துது, இதை நீங்க கொஞ்சம் தனியா யோசிச்சு பாருங்க.